அனைவருக்கும் வணக்கம். சாதி வாரியான கணக்கெடுப்பு. சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க சொல்லி அனைத்து கட்சியினரும் அனைத்து சமூக அமைப்புகளும் சாதிய கட்டமைப்புகளும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, இந்த மாதிரி சாதி வாரியான கணக்கெடுப்புகள் எடுக்கும் பொழுது வாக்கு வங்கிகளை வந்து அந்தந்த தொகுதிகளில் அதிகப்படுத்திக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, அது ரொம்ப பயங்கரவாதம் பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை நிலவரம் அது கிடையாது. இன்னைக்கு அனைவருக்கும் தெரியும், சாதி வாரியாதான் வாக்கு வங்கிகள் வந்து அங்கங்கே பாதுகாக்கப்படுகிறதுங்கிறது அனைவருக்கும் தெரியும். இதுல எந்த விதமான முரணும் இருக்காது அப்படிங்கிறதுனாலதான் அனைத்து கட்சிகளும், எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சிகளா இருக்கட்டும், அனைத்து கட்சியினரும் சாதி வாரியான கணக்கெடுப்புகளை எடுக்கணும் அப்படிங்கிறதுல தன்முனைப்போட இருக்காங்க. இதுல நமது வல்லம்பர் சமூகத்துல ஆஹ் சாதி வாரியான கணக்கு கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது என்னவெல்லாம் நம்ம சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத பத்தின ஒரு அவேர்னஸ் வீடியோ மட்டும்தானே தவிர இது எதற்கான தீர்வுமோ இது ஒரு சமுதாய பிரச்சனையாகவோ ஆஹ் கொண்டு போக நம்ம விரும்பல. திடீர்னு ஒரு நாள் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது நமது சமுதாயத்துல என்னென்ன மாதிரியான சவால்களை நம்ம எதிர்கொள்ள வேண்டியுள்ளது அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில சின்னதா பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சாதி வாரியான கணக்கெடுப்பு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து சாதி வாரியான கணக்கெடுப்புகளை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல சாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லாம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போர் வந்தது. ஆஹ் பல இன்னல்களுக்கு இடையில தொடர்ந்து சாதி வாரியான கணக்கெடுப்புகளை எடுக்காம மற்ற மதம் மற்ற விஷயங்களை மக்கள் கணக்கெடுப்புல மக்கள் தொகை கணக்கெடுப்புல சேர்த்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்கல. இதை ஏன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுங்கிறத நான் தொடர்ந்து வலியுறுத்துறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை நம்மளுக்கு வச்சிருக்காங்களோ அதன் அடிப்படையில மட்டும்தான் இடஒதுக்கீடு, வேலைகளுக்கான இடஒதுக்கீடு, படிப்புக்கான இடஒதுக்கீடு, மற்ற இந்த டெண்டர் விஷயங்களுக்கான இடஒதுக்கீடு, தொழில் சார்ந்த கடன் உதவிகள் அனைத்துக்குமான இடஒதுக்கீடு நடந்துகிட்டு இருக்கு. ஆக இப்ப நீங்க ஒரு சாதாரணமா ஒரு ஊர்ல ஒரு இருநூத்தம்பது புள்ளிகள் இருக்காங்க அப்ப நம்ம நம்ம சமூகத்தை பொறுத்த வரைக்கும் புள்ளி தலைக்கட்டுன்னு பேசுறாங்க. இந்த இருநூத்தம்பது பேர் ஒரு ஊர்ல இருந்த ஊரு இன்னைக்கு நானூத்தி அறுபத்தஞ்சுக்கு மேல வந்துருச்சு.
ஏறத்தாழ ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கு. அதே சமயத்துல முப்பது கோடி மக்கள் தொகை இருந்தது, இன்னைக்கு நூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு வந்திருக்கு. சோ இந்த விகிதாச்சாரத்துல பார்த்தா ஏறத்தாழ பத்து சதவீதத்துல இருந்து பதிமூணு சதவீதம் வரைக்கும் சமுதாயத்துல மக்கள் தொகை வந்து அதிகப்படியாக வந்திருந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதே சாதி வாரியான கணக்கெடுப்பின் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடுகள் எந்த அளவுக்கு இருக்கும்? இது கல்வி சார்ந்து, தொழில் சார்ந்து, கடன் உதவிகள் சார்ந்து, விவசாய மானியங்கள் சார்ந்து அத்தனை விஷயத்துலயும் நீங்க யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்மளோட மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கும் பட்சத்துல எப்படி சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடு சரியான நிலையில கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இப்ப இத நானோ நீங்களோ நம்மள மாதிரி சாமானியர்களோ ஒரு அரசாங்கத்திட்ட எடுத்துரைக்க முடியாது. இதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும். அந்த கட்டமைப்பு தலைமைகள்ல இருந்துதான் எடுத்துரைக்க முடியும். ஆஹ் கால் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஹ் பேராசிரியர் ஐக்கன் அவர்கள், டிஎஸ்பி ரிட்டையர்ட் டிஎஸ்பி சுப்புராமன் ஐயா அவர்கள், ஆஹ் எஸ்பி சு சுப்பையாமலம் அவர்கள், வேளங்குடி சுப்பையாமலம் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மனு கொடுத்தாங்க கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல. என்னன்னா, நம்ம வந்து பிசியில இருக்கோம், வல்லம்பர் சமூகம் வந்து பிசியில இருக்காங்க, அவங்கள வந்து எம்பிசிக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தாங்க. இது நம்ம நம்ம சமுதாயத்துக்கான மனு மட்டும் கிடையாது. ஆஹ் பல்வேறு சமூகங்கள் வந்து எங்களை பிசியில இருந்து எம்பிசிக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி மனு கொடுத்தாங்க. அதுல எங்களையும் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட கருத்தை அதை முன் வச்சாங்க. அப்படி முன் வைக்கும் பொழுது ஒரு தணிக்கை குழு நியமிச்சாங்க. அதுல ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு கலெக்டர் தலைமையில ஆஹ் அவர் வந்து கோட்டையூர், கண்டனூர், காரைக்குடி இது மாதிரி ஊர்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்து வல்லம்பர்கள் எல்லாமே ஓரளவுக்கு குடிசை வீடுகள் இல்லாம அடுத்த கட்ட நிலையை அடைஞ்சிட்டாங்க. அதனால இவங்க எல்லாருமே பிசியில இருக்கிறதே சாலச்சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் பிரயோகப்படுத்தின வார்த்தை என்னன்னா, why you pull down your leg, ஏன் உன் கால்களை நீ புறந்தள்ளி கொள்கிறாய் அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து கேட்டு சில பேர் நம்மளை வந்து எம்பிசில இருந்து ஆஹ் புறக்கணிச்சு பிசிலே இருக்கணும்னாங்க. இது நடந்து ஒரு பதினாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழ்நாடு வல்லம்பர் பேரவை நினைக்கிறேன், அந்த மாதிரி எனக்கு சரியா சொல்ல தெரியல அந்த எந்த இடம்னு. ஆஹ் அது மாதிரி அமைப்புகள் வந்து சில இடங்கள்ல பேனர்லாம் வச்சு எங்களுக்கு எம்பிசிக்கு வந்து அவர் பேர் கூட தெரியும் எனக்கு, பேனர் வச்சவரோட பேரு, நான் தனிநபர் பேரை உச்சரிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி அவங்க எல்லாரும் எங்களை எம்பிசியில சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து வச்சாங்க. சில பேர் நாங்க பிசிலே இருக்கணும்னு நினைச்சாங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இப்ப கால் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வல்லம்மன், வல்லம்பர், இந்து அம்பலக்காரன், அம்பலக்காரர், இது மாதிரி பல குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம சமூகத்துல பெரும்பாலானவர்களுக்கு இந்து வல்லம்பர் அப்படிங்கிறதுல வந்துருச்சு. ஸோ பிசியில பெரும்பாலானவர்கள் இருக்காங்க, எம்பிசிலையும் இருக்காங்க. இதை தாண்டி இதுல ஒரு டிபேட் என்ன போகுதுன்னா, தேவர் முக்குலத்தோர் அப்படிங்கிற அமைப்புல நம்ம இருக்கோமா இல்லையா? பெரும்பான்மையான நாட்டார் சமூகத்துல இருக்க சில பேர் தன்னை தேவர்னு பதிவு பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் அகம்படையார்னு பண்ணியிருக்காங்க. இன்னும் போனா சீர் மரபினர்ல டிஎன்சி நோட்டட் கம்யூனிட்டியில பிரமலை கல்லர்ல ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தினர் இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் தனித்தனியா வந்து பிரிச்சு பார்க்க முடியாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அந்த காலகட்டங்கள் வருவில அந்த தலைவர்கள் நம்மளுக்கு அதை எடுத்துரைப்பாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இது மாதிரியான ஒரு கம்ப்ளீட் டேட்டா இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையான சமூக நலத்திட்டங்கள், நமக்கு என்ன தேவை, நம்ம சமூகத்துல என்ன இருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு இந்த வல்லம்பர் சமூகத்தோடைய வளமை எப்படி பயன்பாடா இருந்திருக்கு இந்த நூற்றாண்டுகள்ல, ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு மேல பயணிச்சு வந்துட்டோம். ஆஹ் அரசாங்கம் கொடுத்த சலுகைகள் எல்லாம் நம்மளுக்கு வந்து அடைஞ்சிருந்திருக்கா? நம்ம நம்மளால அரசாங்கத்துக்கு என்ன பயனுள்ளதா இருந்திருந்திருக்கு? இன்னைய வரைக்கும் பெரும்பாலான வல்லம்பர் சமூகம் விவசாய குடிகளா இருக்காங்க. அந்த விவசாயத்தை காப்பாத்தின ஆதாரங்கள் இந்த எழுபது ஆண்டு காலங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சாதிய ரீதியான கணக்கெடுப்பு தேவை. மீண்டும் சொல்றேன், இந்த காணொளி எந்த விதமான தன்முனைப்புக்கான காணொளி கிடையாது. நம்ம சமூகம் ச- சந்திக்கக்கூடிய சவால்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ மட்டுமே. மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது மாதிரி நிறைய குழப்பங்கள் நம்ம சமூக விழுமங்களுக்குள்ள புழங்கிக்கிட்டு இருக்கு. இந்த குழப்பங்களை நமக்குள்ள வச்சுக்கலாமே தவிர அரசாங்கத்திட்ட கொண்டு போகும் பொழுது நிறைய வீழ்ச்சிகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சமூக பொருளாதார சாதிய கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதை கிரீமி லேயர் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓபிசி சர்டிபிகேட், அதாவது நம்ம பிசியில இருந்தாலோ எம்பிசியில இருந்தாலோ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைகளுக்கு போகும் பொழுது ஓபிசி சர்டிபிகேட்னு ஒண்ணு நம்ம கொடுக்குறோம். அந்த ஓபிசியில கிரீமி லேயர் சிஸ்டம்னு வச்சிருக்காங்க. அதை அதை கலைஞர் அவர்கள் கூட சொன்னாங்க, கலைஞர் கருணாநிதி இது கிரீமி லேயர் கிடையாது, கிருமி லேயர் அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்தினாங்க. எப்படின்னா, அவங்க பிசியா இருக்கிறவங்களுக்கு ஓபிசி சர்டிபிகேட் நேஷனலைஸ்டா கொடுக்கும் பொழுது அவங்களோட தாய் அல்லது தகப்பனார் எட்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவா அவங்க சம்பாதிக்கும் பொழுது நான் கிரீமி லேயர்லையும், அதுக்கு அதிகப்பட்டியா வரும் பொழுது அவங்க கிரீமி லேயர்லையும் மாறிடுறாங்க. இது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, விவசாயம், சேலரி ஸ்லிப், அதாவது வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியவங்க இந்த கிரீமி லேயருக்குள்ள எட்டு லட்சத்துக்கு மேல வந்தாலும் கணக்கெடுப்புல வரமாட்டாங்க. ஆனா இதே எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டு இதர வருமானங்கள்ல வீடு வாடகைக்கு விடுறது, தொழில் வளங்கள்ல இருந்து சம்பாதிக்கிறது, பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானங்கள், இது மாதிரி எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வரும் பொழுது அவங்க நான் கிரீமியா கிரீமி லேயருக்குள்ள வந்துடுறாங்க. இதை ஏன் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன்னா, நம்ம இந்த பிசி எம்பிசிக்குள்ள இருக்கிற குழப்பங்களுக்கு இடையில இந்த கிரீமி லேயர் நான் கிரீமி லேயருங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. ஆஹ் பொதுவா பாத்தீங்கன்னா ஆஹ் காரைக்குடியில இருந்து புதுப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு, அது பாளைய நாடா இருக்கட்டும், ஜெயங்கொண்ட நாடா இருக்கட்டும், ஆஹ் ஏத்த நாடா இருக்கட்டும், இதுல இருக்கிறவங்களுக்கு வந்து கல்வி தகுதி ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல இருந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன்ல இருந்து செகண்ட் கிராஜுவேஷனுக்கு ஆயிட்டாங்க இந்த கால் நூற்றாண்டுகள்ல. இப்ப நம்மளுடைய பெற்றோர்கள் வேணா படிக்காம இருந்திருக்கலாம், ஆனா நம்மளது பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கிராஜுவேஷன் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுடைய கேட்டகரியை தாண்டிட்டாங்க. இப்ப மறுபடியும் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்தா கிரீமி லேயர்ஸ்குள்ள நம்ம வந்துருவோமா அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இருப்பினும் இதே இந்த அறந்தாங்கியில இருந்து புதுப்பட்டி வரைக்கும் ஆஹ் பொன்னமராவதி, ஆஹ் திருப்பத்தூர் பகுதியில இருக்க வல்லம்பர்கள், இங்கிட்ட அமராவதிக்கு மேற்புறமா இருக்கக்கூடிய வல்லம்பர்கள், இது மாதிரி நகர்ப்புறங்களை சாராத வல்லம்பர்கள்லாம் வந்து கல்வி தகுதியில கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலும் பொருளாதாரத்திலையும் தொழில்லையும் மேலும் வெளிநாடுகளுக்கு செல்றதுல அதிகப்படியா இருக்காங்க. இதை சமச்சீர் செய்தாதான் நமக்கு தேவையானது என்னங்கிறத நம்மளால அரசாங்கத்துல கேட்க முடியும். நமக்கான உள் ஒதுக்கீடு என்ன, நமக்கான இட ஒதுக்கீடு என்ன, இந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்ம முதல்ல தெளிவு பெறணும். மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, எப்ப நீங்க வந்து கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுதும் சாதிய ரீதியான கணக்கெடுப்பு கொடுக்கும் பொழுது ஒரு மிக்ஸ்டு மேரேஜ், அதாவது வேற ஒரு பெண்ணோட திருமணம் செய்திருந்தாலோ அல்லது அந்த பெண் வெளியில வேற ஒரு பையனை திருமணம் செஞ்சிருந்தாலோ கூட அவங்க இந்து வல்லம்பர்கள் இருந்தாங்கன்னா அந்த இந்து வல்லம்பரனே பதிவு செய்யணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு பலமும் கூட. மேலும் அவங்க சர்டிபிகேட் படி இன்னும் அவங்க வல்லம்பர்கள்ல இருந்து மாற்றம் அடையலை. இது ஒரு கசப்பான விஷயமா இருந்தாலும் இதை நம்ம சரியா செய்தே ஆகணும். அதே மாதிரி புள்ளி வாரியான கணக்கெடுப்புகளை எக்காரணத்தை கொண்டும் சாதி வாரியான கணக்கெடுப்புகளோட குழப்பங்களை ஏற்படுத்திடக்கூடாது. இந்த சவால்கள்லாம் நம்ம சந்திக்க நேரிடும். இதுல இருந்து நம்ம தெளிவு பெறணும். நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து தலைமையில இருக்கிறவங்க, ஆஹ் அந்த காலத்துல இருந்த எஸ்பிஆர் ஐயா மாதிரியோ சுப்பையாமலம் மாதிரியோ அவரு பல அமைப்புகள்ல இருந்து வந்தவங்கள மாதிரியோ எவ்வளவு பேர் வழி நடத்துனாங்க. அந்த கால் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வழிநடத்தல்கள் இனி வரும் காலங்கள்லையும் வரணும். ஆஹ் உசிலம்பட்டி ஐயா கண்ணம்பலம் மாதிரி ஆஹ் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து வழி நடத்தி இதை சீர் செஞ்சு நம்ம சமூகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள தொடர்பை நெருக்கமாக்கணும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இன்னைய வரைக்கும் மலைவாழ் மக்கள் ஆஹ் சீர்மரபினருக்கான சாதி வாரியான கணக்கெடுப்பு இன்று வரைக்கும் புள்ளி விவரங்களோட இருக்கு. ஆஹ் ஃபாரஸ்ட்ல வேலை பார்க்கும் பொழுதோ, ஃபயர் சர்வீஸ்ல இந்த பாம்பு பிடிக்கிறதுக்கான வேலைகளுக்கோ, மலைகள்ல ஏறி இறங்குறதுக்கான டூரிசம்ல இருக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு முன் முதல் உரிமை அளிக்கப்படுகிறது, இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. இந்த இடஒதுக்கீடுல நம்மளுக்கு ஏன் வராம போச்சு? இது மாதிரியான ஒரு கம்ப்ளீட் டேட்டா இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவையான சமூக நலத்திட்டங்கள், நமக்கு என்ன தேவை, நம்ம சமூகத்துல என்ன இருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு இந்த வல்லம்பர் சமூகத்தோடைய வளமை எப்படி பயன்பாடா இருந்திருக்கு இந்த நூற்றாண்டுகள்ல, ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு மேல பயணிச்சு வந்துட்டோம். ஆஹ் அரசாங்கம் கொடுத்த சலுகைகள் எல்லாம் நம்மளுக்கு வந்து அடைஞ்சிருந்திருக்கா? நம்ம நம்மளால அரசாங்கத்துக்கு என்ன பயனுள்ளதா இருந்திருந்திருக்கு? இன்னைய வரைக்கும் பெரும்பாலான வல்லம்பர் சமூகம் விவசாய குடிகளா இருக்காங்க. அந்த விவசாயத்தை காப்பாத்தின ஆதாரங்கள் இந்த எழுபது ஆண்டு காலங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சாதிய ரீதியான கணக்கெடுப்பு தேவை. மீண்டும் சொல்றேன், இந்த காணொளி எந்த விதமான தன்முனைப்புக்கான காணொளி கிடையாது. நம்ம சமூகம் ச- சந்திக்கக்கூடிய சவால்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ மட்டுமே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.